திவ்யாஸ்திரம் திட்டத்தின் இயக்குனர் சங்கரி சந்திரசேகரன் ஒரு பெண் விஞ்ஞானி. அக்னி 5 திட்ட இயக்குனர் ஷீலா ராணி என்ற மற்றொரு பெண் விஞ்ஞானி. மகளிர் சக்தியின் மொத்த உருவாக்கம் தான் அக்னி 5 ஏவுகணை. இன்று பொக்ரானுக்கு திடீர் பயணம் மேற்கொள்ளுகிறார் பிரதமர் மோடி. அங்குதான் முன்னர் அணுகுண்டு சோதனைகள் நடைபெற்றன என்பது குறிப்பிடத்தக்கது. போரே வராமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் போருக்கு எப்போதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இதைத்தான் மோடி செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். CAA கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி அளித்துத்தான் தேர்தலில் பிஜேபி வென்றது. இப்போது கொடுத்த வாக்குறுதியை பிஜேபி நிறைவேற்றி இருக்கிறது. கடமையை செய்துள்ளார் மோடி. ஆந்திரத்தில் மொத்தமுள்ள 25 மக்களவை தொகுதிகளில் தெலுங்கு தேசம் 17 தொகுதிகளிலும், பிஜேபி 6 தொகுதிகளிலும், நடிகர் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சி 2 தொகுதியிலும் போட்டியிடும். உக்ரைனை மோடி காப்பாற்றிய தகவலை அமெரிக்க உயர்நிலை அதிகாரிகள் தற்போது வெளியிட்டுள்ளனர். விஸ்வ குருவாக இந்தியா உயர்ந்திருக்கிறது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். சீறி பாய்ந்திருக்கிறது அக்னி 5.
வணக்கம் நண்பர்களே. ஒரே நேரத்தில் பல்வேறு இலக்குகளை தனித்தனியாக தாக்கும் திறன் வாய்ந்த அதிநவீன அக்னி 5 ஏவுகணையின் முதல் சோதனை வெற்றி பெற்றிருக்கிறது. இதற்காக DRDO விஞ்ஞானிகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். மத்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, அதாவது DRDO, 10 ஆண்டு கால முயற்சிக்கு பிறகு மேம்படுத்தப்பட்ட அக்னி 5 ஏவுகணையை தயாரித்திருக்கிறது. திவ்யாஸ்திரம் என்ற திட்டத்தின் கீழ் multiple independently targetable reentry vehicle, அதாவது MIRV தொழில்நுட்பத்தில் உள்நாட்டிலேயே இது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏவுகணை முதன்முறையாக நேற்று பரிசோதிக்கப்பட்டது. இந்த சோதனை வெற்றி பெற்றதாக DRDO அறிவித்திருக்கிறது. இது குறித்து பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் திவ்யாஸ்திரம் திட்டத்தின் கீழ் MIRV தொழில்நுட்பத்துடன் தயாரிக்கப்பட்டுள்ள அக்னி 5 ஏவுகணையின் முதல் சோதனை வெற்றி பெற்றதற்காக நம்முடைய DRDO விஞ்ஞானிகளை நினைத்து பெருமைப்படுகிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வெற்றியின் மூலம் MIRV தொழில்நுட்ப ஏவுகணைகள் கொண்ட America, Britain, Russia, France, China ஆகிய நாடுகள் பட்டியலில் 6வது நாடாக இந்தியாவும் இணைந்துள்ளது. திவ்யாஸ்திரம் திட்டத்தின் இயக்குனர் சங்கரி சந்திரசேகரன் ஒரு பெண் விஞ்ஞானி. அக்னி 5 திட்ட இயக்குனர் ஷீலா ராணி என்ற மற்றொரு பெண் விஞ்ஞானி. மகளிர் சக்தியின் மொத்த உருவாக்கம் தான் அக்னி 5 ஏவுகணை. அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் இந்த ஏவுகணை விண்வெளியில், அதாவது வளிமண்டலத்துக்கு மேல் செலுத்தப்படும். அது பின்னர் மீண்டும் அங்கிருந்து வளிமண்டலத்துக்குள் நுழைந்து தரையில் உள்ள பல்வேறு இலக்குகள் மீது தனித்தனியாகவும் துல்லியமாகவும் தாக்குதல் நடத்தும்.
இது 5000 கிலோமீட்டருக்கும் அப்பால் இருக்கக்கூடிய இலக்குகளையும் தாக்கும் திறன் படைத்தவை. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனது எக்ஸ் பக்கத்தில், நம் நாட்டுக்கு இன்று மிக முக்கியமான நாள். உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட அக்னி 5 ஏவுகணையின் முதல் சோதனையை வெற்றிகரமாக நடத்தியமைக்காக விஞ்ஞானிகளுக்கு மனமார்ந்த வாழ்த்துகள். பாதுகாப்பு துறையில் தற்சார்பு அடைய வேண்டும் என்ற பிரதமர் மோடியின் தொலைநோக்கு திட்டத்துக்கு இது ஊக்கமளிப்பதாக உள்ளது என்று பதிவிட்டிருக்கிறார். இதற்கு மத்தியில் இன்று பொக்ரானுக்கு திடீர் பயணம் மேற்கொள்ளுகிறார் பிரதமர் மோடி. அங்குதான் முன்னர் அணுகுண்டு சோதனைகள் நடைபெற்றன என்பது குறிப்பிடத்தக்கது. போக்ரான் செல்லும் மோடி அங்கு பாரத் சக்தி 2024 என்கிற பெயரில் நடைபெறும் தற்சார்பு இந்தியாவின் அதிநவீன தளவாடங்களின் செயல்பாடுகளை பார்வையிடுகிறார். போரே வராமல் இருக்க வேண்டுமென்றால் நாம் போருக்கு எப்போதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். தற்காப்பில் நாம் முழுமையடையும் போது நம்முடைய எதிரிகள் நம்மை நெருங்க அஞ்சுவார்கள். இதைத்தான் மோடி செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்.
குடியுரிமை திருத்தச் சட்டம் உடனடியாக அமலுக்கு வந்திருக்கிறதே.
CAA எனப்படும் குடியுரிமை திருத்தச் சட்டம் நேற்று உடனடியாக அமலுக்கு வந்தது. இது தொடர்பான அறிவிப்பாணையை மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கிறது. கடந்த 2019ஆம் ஆண்டு டிசம்பரில் நாடாளுமன்றத்தின் 2 அவைகளிலும் குடியுரிமை திருத்தச் சட்டம், அதாவது CAA, முறைப்படி நிறைவேற்றப்பட்டது. பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் ஆகிய அண்டை நாடுகளில் மத ரீதியான துன்புறுத்தலுக்கு உள்ளாகி 2014 டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்னதாக இந்தியாவில் அடைக்கலம் புகுந்த இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், பார்சிகள், கிறிஸ்தவர்களுக்கு குடியுரிமை வழங்க இந்த சட்டம் வழிவகுக்கிறது. CAA சட்டம் இயற்றப்பட்டு 4 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் அந்த சட்டம் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சகம் நேற்று அறிவிப்பானை வெளியிட்டது. CAA சட்ட அமலாக்கம் தொடர்பாக மத்திய அரசு வட்டாரங்கள் என்ன கூறின என்பதை பார்ப்போம். CAA சட்டம் தொடர்பாக மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் அரசு அமைப்புகள் ஏற்படுத்தப்படும். பழைய விதிகளின்படி பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கு குடிபெயரும் இந்துக்கள் உள்ளிட்டோருக்கு பாகிஸ்தான் தூதரகத்தின் குடியுரிமை துறப்புச் சான்றிதழ் மிக அவசியம். புதிய சட்டத்தில் இந்த நடைமுறை நீக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த நடைமுறைகளின்படி இந்திய குடியுரிமை வேண்டுவோரின் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படும். மத்திய அரசின் உளவுத்துறை, பாதுகாப்பு அமைச்சகங்கள் மூலம் விசாரணை நடத்தப்பட்டு ஆவணங்கள் சரிபார்க்கப்படும். பிறகு தகுதி உள்ளவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும். குடியுரிமை வழங்கும் பணியை மத்திய உள்துறை அமைச்சகத்தின் வெளிநாட்டினர் பிரிவு மேற்கொள்ளும். பழைய குடியுரிமை சட்டங்களின்படி வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவில் அகதிகளாக நுழைந்தவர்கள் 11 ஆண்டுகள் இந்தியாவில் வசித்த பிறகே குடியுரிமை கோரி விண்ணப்பிக்க முடியும். புதிய CAA சட்டத்தின்படி அந்த அவகாசம் 6 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டுள்ளது என்று மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்தன. நாடாளுமன்றத்தில் கடந்த 2019 டிசம்பரில் CAA சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அப்போது கொரோனா பெருந்தொற்று காலம் என்பதால் சட்டத்தின் விதிகளை வரையறுப்பதில் தாமதம் ஏற்பட்டது.
குடியுரிமை திருத்த சட்டத்தில் முஸ்லிம்கள் சேர்க்கப்படவில்லை என்று கூறி நாடு முழுவதும் பெரும் போராட்டம் நடத்தப்பட்டது. CAA சட்டத்தில் முஸ்லிம்கள் சேர்க்கப்படாததுக்கு காரணம் குடியுரிமை திருத்த சட்டம் சம்பந்தப்பட்ட நாடுகளில் சிறுபான்மையினருக்கு மட்டுமே உரியது என்பதுதான். பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் ஆகியவை முஸ்லிம் நாடுகள். முஸ்லிம் நாடுகளில் முஸ்லிம்கள் எப்படி சிறுபான்மையினராக இருப்பார்கள்? எனவே முஸ்லிம்கள் சேர்க்கப்படவில்லை என்று மத்திய அரசு விளக்கம் கொடுத்தது. இந்த விளக்கத்தை ஏற்க மறுத்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா 2019 டிசம்பர் முதல் 2020 மார்ச் வரை டில்லி உள்பட நாடு முழுவதும் பல்வேறு போராட்டங்களை நடத்தியது. டெல்லியில் பெரும் கலவரம் வெடித்தது. இதற்கு பின்னால் ஆம் ஆத்மியின் உதவி இருந்தது. இந்த போராட்டங்களில் 65க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். 3000க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். அஸ்ஸாமிலும் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. இந்த சட்டத்தால் அஸ்ஸாமில் இருக்கும் வங்கதேச இந்துக்களுக்கு எளிதாக குடியுரிமை கிடைத்துவிடும். அவர்கள் அனைவரும் வங்காளிகள். அவர்களால் அஸ்ஸாம் மக்களின் வாழ்வுரிமை பாதிக்கப்படுகிறது. எனவே CAA சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது என்று அந்த மாநில மக்களில் பெரும்பகுதியினர் வலியுறுத்தினர். உச்ச நீதிமன்றத்தில் 200க்கும் மேற்பட்ட பொதுநல மனுக்கள் தொடரப்பட்டன. அவை அனைத்தும் இப்போதும் நிலுவையில் உள்ளன. 2019 டிசம்பர் 18ஆம் தேதி அரசியல் சாசன அடிப்படையில் CAA சட்டம் செல்லத்தக்கதா என்பது குறித்து விசாரிக்க உச்ச நீதிமன்றம் ஒப்புக்கொண்டது. அதே நேரத்தில் குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு தடை விதிக்க மறுத்தும் விட்டது. இந்த வழக்கு மீண்டும் 2020 ஜனவரி 22ஆம் தேதி விசாரணைக்கு வந்தபோதும் குடியுரிமை திருத்த சட்ட அமலாக்கத்துக்கு தடை விதிக்க முடியாது என்று கூறியது. CAA சட்டத்துக்கு எதிராக சாகேத் கோகலே என்கிற பத்திரிகையாளர் தாக்கல் செய்த மனு அன்றைய தலைமை நீதிபதி SA Bobde, நீதிபதிகள் கவாய், சூரியகாந்த் ஆகியோரை கொண்ட அமர்வு முன்பு 2020 மார்ச் 6ஆம் தேதி பரிசீலனைக்கு வந்தது. மனுவை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் CAAக்கு எதிராக ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்டுள்ள 160 மனுக்களுடன் சேர்த்து விசாரிப்பதாக கூறினார்கள். மேலும் அந்த மனு மீது பதிலளிக்குமாறு மத்திய அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். ஐநாவின் முன்னாள் மனித உரிமைகள் கமிஷனரும் சிலி நாட்டின் முன்னாள் அதிபரும் இடதுசாரியுமான மிச்செல்லி பேச்சுலெட் ஜெரியா என்பவர் CAA எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். வெளிநாட்டு அரசியல்வாதி ஒருவர் CAA எதிர்த்து நம் நாட்டு உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார் என்றால் CAA எதிர்ப்பாளர்களின் லாபி சர்வதேச அளவில் எவ்வளவு பெரியது என்பதை புரிந்து கொள்ளலாம். இது போன்ற பல்வேறு காரணங்களால் CAA சட்டம் அமல் செய்யப்படுவதில் தாமதம் ஏற்பட்டது. தற்போது நேற்று முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. டெல்லி ஷாகின்பாக்கில் நேற்று முதல் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
CAA சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தி அகில இந்திய அஸ்ஸாம் மாணவர்கள் கூட்டமைப்பினர் திப்ருகரில், அதாவது அஸ்ஸாமில் இருக்கிற திப்ருகரில் நேற்று முன்தினம் 12 மணி நேர உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். கொஞ்சம் கொஞ்சமாக போராட்டம் தலைகாட்ட தொடங்கி இருக்கிறது. இதற்கிடையே சமூக வலைதளத்தில் பிஜேபி நேற்று வெளியிட்டிருக்கும் பதிவில் CAA உடனடியாக அமல்படுத்தப்பட்டுள்ளது, மோடி அரசு தந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி ஜாதி, மதம், மொழிகளின் பெயரில் மக்களிடம் பிரிவினை ஏற்படுத்துவதை திரிணாமுல் காங்கிரஸ் அனுமதிக்காது. சில நாட்களில் மத்திய அரசால் யாருக்கும் குடியுரிமை வழங்க முடியாது. இது தேர்தல் கால நாடகம் என்று விமர்சித்திருக்கிறார். காங்கிரசினுடைய மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ் தேர்தல் பத்திரங்கள் விவகாரத்தில் இருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்ப இவ்வாறு செய்துள்ளனர் என்றார். கேரள முதல்வர் பினராயி விஜயன் கேரளத்தில் CAA சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என்று தெரிவித்துள்ளார். CAA கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி அளித்துத்தான் தேர்தலில் பிஜேபி வென்றது. இப்போது கொடுத்த வாக்குறுதியை பிஜேபி நிறைவேற்றி இருக்கிறது. கடமையை செய்துள்ளார் மோடி.
தெலுங்கு தேசம் பாஜக தொகுதி பங்கீடு என்னவாயிற்று?
ஆந்திரத்தில் தெலுங்கு தேசம் கட்சியுடன் பாரதிய ஜனதா கட்சி கைகோர்த்துள்ளது உறுதியாகிவிட்டது. நேற்று இரவு 11 மணிக்கு அமராவதியிலிருந்து சந்திரபாபு நாயுடு வெளியிட்டிருக்கும் எக்ஸ் பதிவில் இரண்டு கட்சிகளுக்கும் இடையே தொகுதி பங்கீடு முடிந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பதிவில் இணைக்கப்பட்டுள்ள அறிவிப்பின்படி ஆந்திரத்தில் மொத்தமுள்ள 25 மக்களவை தொகுதிகளில் தெலுங்கு தேசம் 17 தொகுதிகளிலும், பிஜேபி 6 தொகுதிகளிலும், நடிகர் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சி 2 தொகுதியிலும் போட்டியிடும். ஆந்திரத்தில் மொத்தமுள்ள 175 சட்டப்பேரவை தொகுதிகளில் தெலுங்கு தேசம் 144 தொகுதிகளிலும், பிஜேபி 10 தொகுதிகளிலும், நடிகர் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சி 21 தொகுதிகளிலும் போட்டியிடும். முன்னதாக தொகுதி பங்கீடு குறித்த ஆலோசனை கூட்டம் அமராவதி உண்டவெல்லி பகுதியில் உள்ள சந்திரபாபு நாயுடுவின் இல்லத்தில் நேற்று நண்பகல் 12 முதல் இரவு வரை நடைபெற்றது. இதில் தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு, ஜனசேனா கட்சியின் தலைவர் நடிகர் பவன் கல்யாண், பிஜேபி சார்பில் மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் வைத்து எந்த கட்சிக்கு எத்தனை தொகுதிகள் என்பது முடிவானது. இதற்கு மத்தியில் பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய தேர்தல் கமிட்டி, அதாவது சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டி கூட்டம் நேற்றிரவு நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி, அமித்ஷா, JP Nadda, Vanathi Srinivasan உள்ளிட்டோர் பங்கேற்று தேர்தல் பட்டியல் குறித்து விவாதித்தனர். எனவே தமிழகம் உள்ளிட்ட பல மாநிலங்களுக்கான பிஜேபி வேட்பாளர் பட்டியல் எப்போது வேண்டுமானாலும் வெளியாக கூடும்.
அணுகுண்டு வீச்சிலிருந்து உக்ரைனை மோடி காப்பாற்றியதாக அமெரிக்க அதிகாரிகள் கூறியிருக்கிறார்களே.
உக்ரைன் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்த ரஷ்யா திட்டமிட்டிருந்ததாகவும் அதை பிரதமர் மோடி உள்ளிட்ட உலக தலைவர்கள் தலையிட்டு தடுத்ததாகவும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நிர்வாகத்தில் உள்ள மூத்த அதிகாரிகள் 2 பேர் தனியார் செய்தி நிறுவனத்துக்கு தகவல் தந்துள்ளனர். தனியார் செய்தி நிறுவனத்திடம் அமெரிக்க அதிகாரிகள் என்ன கூறினர் என்பதை பார்ப்போம். உக்ரைன் மீது ரஷ்யா அணு ஆயுத தாக்குதல் நடத்தலாம் என்கிற அச்சம் எங்களுக்கு ஏற்பட்டது. அப்படி ரஷ்யா அணு ஆயுத தாக்குதல் நடத்தினால் 1945ஆம் ஆண்டு ஜப்பானின் ஹிரோஷிமா நாகசாகியில் அணுகுண்டுகள் வீசியதற்கு பிறகு நடக்கும் முதல் பேரழிவாகிவிடும். ரஷ்யா அணுகுண்டு தாக்குதல் நடத்தினால் அதை எப்படி தடுப்பது என்று அதிபர் ஜோ பைடன் உள்பட உலக தலைவர்கள் ஆலோசனை நடத்தினர். அதன் பின்னர் தான் இந்த விஷயத்தில் புதினிடம் நேரடியாக பேசி அணுகுண்டு தாக்குதலை தடுத்து நிறுத்த உதவி செய்ய வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடியிடம் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வேண்டுகோள் விடுத்தார். சீனா உள்பட பிற நாட்டு தலைவர்களையும் தொடர்பு கொண்டு அந்த அச்சத்தை நாங்கள் தெரிவித்தோம். அவர்கள் ரஷ்ய அதிபர் புதினுடன் பேசினர். அதேபோல் பிரதமர் மோடியும் அதிபர் புட்டினிடம் பேசினார். அவரது உதவியால் உக்ரைன் மீதான அணுகுண்டு தாக்குதல் தடுத்து நிறுத்தப்பட்டது என்று அந்த அதிகாரிகள் கூறியுள்ளனர். நேட்டோ அமைப்பில் உக்ரைன் நாடு சேர விரும்பியது. அதற்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். நேட்டோ அமைப்பில் உக்ரைன் சேருவது ரஷ்ய இறையாண்மைக்கு அச்சுறுத்தலாக அமையும் என்று புட்டின் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து 2022ஆம் ஆண்டு உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்தது. இதைத் தொடர்ந்து பிரதமர் மோடி சமரச முயற்சிகளை மேற்கொண்டார். ரஷ்ய அதிபர் புட்டின், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஆகியோரை தொடர்பு கொண்டு பேசினார் மோடி. பிரச்சனையை பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்துக் கொள்ள வலியுறுத்தினார். ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் புட்டினை சந்தித்த போது இது போருக்கான காலம் இல்லை என்று பிரதமர் மோடி வெளிப்படையாக சுட்டிக்காட்டினார். இது உலக தலைவர்களால் வரவேற்கப்பட்டது. எனினும் முடிவுக்கு வராமல் போர் இன்றளவும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் உக்ரைனை மோடி காப்பாற்றிய தகவலை அமெரிக்க உயர்நிலை அதிகாரிகள் தற்போது வெளியிட்டுள்ளனர். விஸ்வ குருவாக இந்தியா உயர்ந்திருக்கிறது. உலகின் தலைவராக மோடி உயர்ந்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.